ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னா விளக்கு கடைக்கு வந்திருக்கோம். வராகி அம்மாவை பார்த்துட்டு ராஜலட்சுமி அம்மாவை பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தோம். அவங்கள பார்க்கணுன்னு சொன்னோம். அம்மா வந்து வேலையில் இருந்தாங்க. அவங்கள கூப்பிட்ட உடனே வந்துட்டாங்க. வந்து எங்கள் கூட பேசிகிட்டு இருந்தாங்க. இது வந்து சாமிக்கு பால் வைக்கிறதுக்காகவும் கற்கண்டு சின்ன சின்ன நம்ம பிரசாதம் வைக்கிறதுக்காகவும் பார்த்தோம். ரொம்ப அழகாக இருந்தது. வாங்கிட்டு வந்தோம். இது நல்லாவே யூஸ் ஆகுது. ஆக்சுவலாக இது வாங்கி வந்து ஒரு 1 வீக்கு 2 வீக்கே ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து இதை வீடியோவாக நான் கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். ஒரு குங்குமச்சிமிழ் ஒன்று பார்த்தோம். அது ரொம்ப அழகாக இருந்தது. அதுவும் வாங்கிட்டோம். இப்போ வராகி அம்மனை நம்ம ராஜலட்சுமி அம்மா கையிலேருந்து வாங்குகிறோம். ரொம்ப அது வந்து ஒரு உணர்வுபூர்வமாக ஒரு விஷயமா இருந்தது. ரொம்ப நாளாக நாங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்த விஷயம் அது வந்து இன்றைக்கி நிறைவேறிடுச்சு. வீட்டுக்கு வந்த உடனே அம்மனை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தோம். எங்களுக்கு தெரிஞ்ச முறையில் சிம்பிளாக அம்மனை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து அம்மனுக்கு வந்து அபிஷேகம் ஆராதனையெல்லாம் பண்ணினோம். ஆனால் அபிஷேகம் பண்ண வீடியோவை மட்டும் எடுக்கலை. ஏன்னா அம்மனை பார்த்த பரவசத்தில் அவங்களுக்கு செய்யணும், அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு தான் தோணுச்சே தவிர அதை வந்து வீடியோ எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் எண்ணம் இல்லை. ஏன்னா அம்மனை பார்த்ததே வந்து ஒரு பெரிய விஷயமா இருந்தது. நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டோமா அப்படிங்கிற ஒரு எண்ணம், நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னுட்டு. வந்த உடனே ஒரு பிரசாதம் படைச்சி அம்மனுக்கு 5 விதமான அபிஷேகம் பண்ணி அவங்கள ஒரு பீடத்தில் வந்து அமர வச்சாச்சு. பூ அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு அம்மாவுக்கு பிரசாதம் படைக்கிறதுக்காக பாலும் கற்கண்டு ஏலக்காய் போட்ட பிரசாதமும் வாழைப்பழமும் இன்றைக்கி படைச்சோம். அம்மா வீட்டுக்கு வந்ததில் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த 9 நாளும் நான் ஃபோட்டோவுக்கு தான் அலங்காரம் பண்ணேன். அதுக்கான ஃபுல் வீடியோவும் நான் முன்னாடி அப்லோட் பண்ணிட்டேன். அந்த வீடியோ லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த 9வது நாள் வந்து எனக்கு சிலையாக வீட்டுக்கே வந்துட்டாங்க. அதனால் ரொம்ப சந்தோஷமாக அம்மாவை அலங்காரம் பண்ணி அன்றைக்கி வழிபாடு பண்ணோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லோரும் இதை பார்த்து ரசிங்க. நன்றி.